யாருக்கெல்லாம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் லைஃப் கொஞ்சம் அடி வாங்கிட்டே இருக்குதோ அது வந்து குரு வீக்காக இருக்கும். சரிங்களா? இல்லாட்டி அபார்ட் ஆயிரும். அஞ்சுல உட்காந்து கிடம்போது அபார்ட் ஆகுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் குரு தான் தருவார். ஆறுல உட்கார்றப்ப அவன் மரியாதையான வேலைக்கு தான் போவான். ஏன்னா மரியாதை இல்லாட்டி பணத்தை ஹேண்டில் பண்ற மாதிரியான வேலை, ஃபினான்ஸ் ஆஃபீஸில் வேலை, பேங்க் செக்டர் ரெண்டுலலாம் உட்காந்து நல்லா இருந்துச்சுன்னா அவங்க பேங்க் வேலைக்கு போகலாம். அழகா சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஒவ்வொரு பேங்க் மேனேஜருக்கும் குரு நல்லா இருக்கும். நான் ஒரு பேங்க் மேனேஜரை போய் பார்க்குறேன்னா அவரை குருவாக தான் பார்ப்பேன். ஏன்னா பொது பணத்தை ஹேண்டில் பண்ணுறாங்க இல்லையா, நம்ம கிட்ட இருக்க பணம் சுக்கிரன், சரிங்களா? பொது பணம் குரு. அப்போ அந்த பொது பணத்தை ஹேண்டில் பண்ணணும்னா அவங்களுக்கு ஏழுல உட்கார்ந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா அது வெளியே ரொம்ப டீசெண்டாக பழகுவான், ரொம்ப டீசெண்டாக பழகுவான். அதுவே கெட்டு போச்சுன்னா சூட்சமம் பயங்கரமா வேலை செய்யுமா.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஜோதிடம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் natham pandiyan அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கு மேடம்.
சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து குரு பத்தி நம்ம பேச போறோம். ஸோ ஜாதகத்துல ஒருத்தங்களுக்கு குரு இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்கும்? குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பெயர்ச்சிகள் ஆகும்போது நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷமா எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி தான். குரு நிறைய நல்லதை செய்வாரு, பணத்தை கொடுப்பாரு, நிறைய விதமான நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் வந்து குரு பெயர்ச்சியின் போது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் நிஜமாவே குரு அப்படிங்கிறது சுபகிரகம் தானா? அவர் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில வெறும் நல்லதை மட்டும்தான் செய்வாரா? ஸோ அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
குரு அப்படிங்கிறது வந்து சுபகிரகம் தான் மேம், அது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் மேம். அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறத தாண்டிங்க நமக்கு நம்ம ஜாதகத்தில் உபநட்சத்திர முறைப்படி எங்க உட்கார்ந்துருக்கு, நான் பார்க்கறது உபநட்சத்திர முறை, சரிங்களா? எங்க முறையில குரு என்ன பலன்களை தர்றாரு, எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அதே மாதிரி கேபி முறை உபநட்சத்திர முறையில எந்த கிரகமும் நன்மையோ தீமையோ செய்யாது, சரிங்களா? அது எங்க உட்கார்ந்துருக்கோ அதன்படிதான் நன்மையோ தீமையோ தரும். அப்ப குரு நல்லா இருக்கிற ஒரு பர்சனுக்கு குரு அப்படின்னா யாரு, அவர் உடம்புல என்ன பாதிப்பை ஏற்படுத்துறாரு, வெளியில அவர் யாரு அப்படிங்கிறத முத ஒரு ஒன் லைன் சொல்றாங்க. குரு அப்படிங்கிறது நம்ம உடம்புல கொழுப்பு இருக்குல்ல மேம், அந்த கொழுப்புக்கு அவர் தான் மேம் காரகன். பெண்களா இருந்தா கர்ப்பப்பைக்கு குரு தான் மேம் காரகன். ஏன்னா குழந்தைக்கு காரகன் சொல்றேன் இல்லையா, பையனுக்கு உயிரணுக்கு காரகன் குரு தான் மேம், சரிங்களா? உயிரணு, ஏன்னா சூரியனுக்கு அப்புறம் அணுவை பிளக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து குரு கிட்ட தான் இருக்கு. அதனாலதான் குருவை வந்து ஒரு சுப கிரகம் அப்படின்னு சொல்றோம். உண்மையிலே நீதி நேர்மை பார்க்கக்கூடியவர் தான், எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடியவர் தான். ஆனா அந்த குரு கெட்டு போயிட்டாருன்னா அவர் தான் அந்த குழந்தை கர்ப்பப்பையில பிரச்சனை வர்றது, தேவையில்லாம மரியாதை குறைவு ஏற்படுறது, பணத்துக்கு பொது பணத்திற்கு காரகன் குரு தான் மேம். அப்ப அந்த பொது பணத்தை நம்ம இந்த பணத்தை தொலைஞ்சு போறது, இல்லாட்டி போனா வேற என்ன சொல்ல, இந்த திருடிட்டு போயிடுறாங்க இல்லையா அது, அப்புறம் பெண்களுக்கு கர்ப்பப்பையில பிரச்சனை வர்றது, குழந்தை இல்லாம போறது, இது ஃபுல்லா குரு தான் மேம் தர்றாரு. இந்த தைராய்டு ப்ராப்ளம்ஸ்லாம் கூட இருக்குல்ல மேம், அது கூட குரு தான் தர்றாரு. அப்ப குரு நல்லா இருந்தா பணத்தை தருவாரு, மரியாதையை தருவாரு, செல்வாக்கை தருவாரு, எல்லா விஷயத்தையும் குரு எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடிய அவர் தான். நல்ல மனுஷன் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா அவர்கிட்டயும் ஒரு நிறைய மைனஸஸ் இருக்குமா, சரிங்களா? சனியை விட குருவை ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணோம்னா சனியை வந்து தப்ப தப்புன்னு சொல்லிடுவார். ஏன்னா அவர் வந்து இந்த கிராமத்துல கட்ட பஞ்சாயத்து பண்றாங்களே அந்த மா அந்த மாதிரி மேம்.
நீதிமான.
இவருக்கு வந்து நம்ம சாட்சிகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணும், அந்த மாதிரி அதை பார்க்கலாம். அப்போ நம்ம ஜாதகத்துல எங்க உட்கார்ந்து அது என்ன தொடர்புல இருக்கு, எட்டு பன்னெண்டா டச் பண்ணுதா, இல்லை வந்து நாலை டச் பண்ணா கொஞ்சம் குழந்தை பிறகு லேட் ஆகும், ஏன்னா அஞ்சு தடுக்கும். ஸோ அதனால அதுதான் மேம்.
ஸோ குரு கெட்டு போகும்போது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான நோய்கள் ஏற்படும் அப்படின்றத பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ ஜாதக கட்டத்துல குரு ஒவ்வொரு அமைப்புல இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாரு, அதை பத்தி சொல்லுங்க.
சரி, உபநட்சத்திர முறைப்படி மேம் நல்லா கணிச்சாச்சு, ஜாதகத்தை எடுத்தாச்சு, இவங்க ஜாதகம் தான் உறுதி பண்ணியாச்சு. ஏன்னா குருங்கிறது நீதி நேர்மைக்கு காரகன்னு சொல்லிட்டேன். லக்னத்துல உட்காரும் போது உபநட்சத்திர முறைப்படி அவன் என்ன பண்ண, நீதி நேர்மை பார்த்துக்கிட்டே இருப்பான். எந்த விஷயம் பண்ணாலும் நீதி நேர்மை பார்ப்பான். தொடர்புகள் ரீதியா நல்லா இருக்கிறப்ப நல்ல பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். தொடர்புகள் ரீதியா கெட்டு போச்சுன்னா எப்ப பாரு அவனுக்கு அவமரியாதை தான் பட்டுட்டு இருப்பான். பிளஸ் வந்து ஒருத்தனோட கேரக்டரை அந்த லக்ன பாவம் தான் கவர் பண்ணுது. அப்போ அந்த அந்த கேரக்டரே வந்து மா கெட்டு போறப்ப என்னன்னா அட்வைஸ் பண்ண அவனுக்கு பிடிக்காம போயிடும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு பலன் நிறைய அவமானப்படுவான். அவன் நெ சிந்தனைகளே நெகட்டிவா போயிடும். நம்ம எப்ப பாரு அவமானப்பட்டுருவோமோ அவமானப்பட்டுருவோமோன்ற சிந்தனையவே அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கும் குரு. அதுவே ரெண்டாம் பாவங்கிற உட்காந்துச்சுன்னா ரெண்டாம் பாவங்கிற நெத்தியில இருந்து கழுத்து இப்படி உட்காந்து, ஏன்னா குருனாலே மரியாதை நல்லா இருக்கும் பட்சத்துல அவ்வளோ மரியாதையா பேசுவோம், சரிங்களா? கெட்டு போச்சு அப்படின்னா அது கொஞ்சம் எதிர்பார்க்க முடியாதுங்க. இல்லாட்டி இவர் பேசுறது அது தப்பா போய் முடிஞ்சிருங்க. அதே மாதிரி பணம் அப்படிங்கிறது ரெண்டாவது கட்டத்துல தான் இருக்கு. அந்த பணத்தை நிறைய விரயம் பண்ணி விட்டுருவாரு, நிக்காது, சரிங்களா? ரெண்டாம் பாவத்துல உட்காந்து கெடும்போது அந்த தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி எல்லாம் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் வரும். அடுத்து மூணாவது கட்டத்துல உட்காந்து கெட்டு போகுது அப்படின்னு சொன்னா மனசு மனசு வந்து எப்பயுமே வந்து ஒரு நெகட்டிவ் சிந்தனைகளை கொடுத்துரும். அந்த பாசிட்டிவ் சிந்தனைகள் இல்லாம நெகட்டிவ் சிந்தனைகளை கொடுத்துருமா. இந்த நாலுல குரு உட்கார்ந்து தொடர்புகள் ரீதியாகவும் நாளையே தொடர்பு கொண்டுச்சுன்னா, அதாவது சேர்த்து வைத்தல்ங்கிறது நாலாம் பாவம், சரிங்க? அது ஒரு நிலையான பாவம்னு சொல்லலாம். அங்க உட்கார்ந்து குரு கெடும்போதுதான் இந்த குழந்தை இல்லாத பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். தொடர்புகளையும் நம்ம பார்க்கணும். நாலுல குரு உட்கார்ந்து இந்த குண்டாகிற அமைப்பு இந்த மாதிரி சே அந்த மாதிரி ஆமாம், அது கொழுப்புக்கு காரகன் இல்லையா, அந்த மாதிரி அந்த அந்த உடம்பு வெயிட் போட்டுரும்.
திடீர்னு வெயிட் போடுறது.
சரிங்களா? அஞ்சுல உட்கார்ந்து கெட்டு போறது இன்னும் மோசமா. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு யாருக்கெல்லாம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் லைஃப் கொஞ்சம் அடி வாங்கிட்டே இருக்குதோ அது வந்து குரு வீக்கா இருக்குமா. சரிங்களா? இல்லாட்டி அபார்ட் ஆயிரும். அஞ்சுல உட்காந்து கிடம்போது அபார்ட் ஆகுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் குரு தான் தருவாருமா. ஆறுல உட்கார்றப்ப அவன் மரியாதையான வேலைக்கு தான் போவான். ஏன்னா மரியாதை இல்லாட்டி அவன் அந்த அந்த பக்கமே போக மாட்டான்.
இப்போ மரியாதையான வேலைன்னா என்ன மாதிரி?
பேங்க் செக்டாரு உட்கார்ந்து பார்க்குற மாதிரியான வேலை, அந்த மாதிரி ஒரு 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 சின்ன விஷயம்னா கூட வேலையை விட்டு வந்துடுவான். அவனுக்கு அங்கே பணத்தை ஹேண்டில் பண்ணுற மாதிரியான வேலை, ஃபினான்ஸ் ஆஃபீஸில் வேலை, பேங்க் செக்டாரு ரெண்டுலலாம் உட்காந்து நல்லா இருந்துச்சுன்னா அவங்க பேங்க் வேலைக்கு போகலாம், அழகாக சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஒவ்வொரு பேங்க் மேனேஜருக்கும் குரு நல்லா இருக்கும். நான் ஒரு பேங்க் மேனேஜரை போய் பார்க்குறேன்னா அவரை குருவாக தான் பார்ப்பேன். ஏன்னா பொது பணத்தை ஹேண்டில் பண்ணுறாங்க இல்லையா, நம்ம கிட்ட இருக்க பணம் சுக்கிரன். சரிங்களா? பொது பணம் குரு. அப்ப அந்த பொது பணத்தை ஹேண்டில் பண்ணணும்னா அவங்களுக்கு குரு நல்லா இருந்தே தீரும். சரிங்களா? கேபி முறை உபநட்சத்திர முறையில் ஏழுல உட்கார்ந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா அது வெளியே ரொம்ப டீசெண்டா பழகுவான், ரொம்ப டீசெண்டா பழகுவான். அதுவே கெட்டு போச்சுன்னா யார்கிட்டயெல்லாம் பேசி பழகுறான்னா அவங்க ரீதியாக அவமானத்தை தான் சந்திப்பான். குருங்கிறது மரியாதை, கெட்டு போச்சுன்னா அவமரியாதை. அவங்க வர்றவங்க பூரா அவனை ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு போவானுங்க. அந்த மாதிரி குரு எட்டுல உட்காந்து கேட்டா சொல்லவே வேணாமா, எல்லாமே கெட்டு போன மாதிரி சூழல் ஆகி போயிடும். சரி, சொந்தத்துல அவமானப்படணும், அந்த நம்ம குழந்தைகளால அவமானப்படணும், பணத்தை இழக்கணும். இந்த எட்டுங்கிறது கொஞ்சம் மறைவு ஸ்தானம். அங்க உட்கார்றப்பதான் அந்த பணத்தை அடிச்சு புடிங்கிட்டு போவான் இல்லையா, அந்த வழிப்பறி பண்ற மாதிரி, இல்லை நம்மளே எங்கேயாவது தொலைச்சிட்டு போயிடுவோம், அந்த வீட்டுல வைக்கிறத கொள்ளையடிச்சு, இந்த மாதிரியான கொடுப்பனைகள்லாம் குரு எட்டுல உட்காந்து கெட்டு போறப்ப நடக்கும்.
இழப்புகள்,
இழப்புகள், பண இழப்புகள், மரியாதை இழப்புகள், உடல் உறுப்பு கர்ப்பப்பையெல்லாம் தூக்கி விட்டுருவானுங்க. இதெல்லாம் அதுதான் அதுதான். ஒன்பதுல உட்கார்றப்ப என்னென்ன நல்லா இருந்துச்சுன்னா ஆன்மீக சிந்தனை தலை தூக்கிரும். குருனாலே ஆன்மீகம் தானே. ஒன்பதுங்கிறது கடவுள் ஸ்தானம். அப்ப அங்க உட்கார்ந்து நல்லா இருக்கிறப்ப கோவில் கோவில் கோவில்னு போயிடுவாங்க. அதுவே அங்க உட்கார்ந்து கெட்டு போயிருந்துச்சுன்னா செய்யாத தப்புக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் அனுபவிச்சுட்டு இருவான். கடவுளே தண்டிச்சுட்டாருன்னு அர்த்தம், கடவுளோட அனுகிரகம் இல்லை அப்படின்னு அர்த்தம். பத்துல உட்கார்ந்து கெட்டு நல்லா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சூப்பர்மா. எந்த பிஸ் பணத்தை வைத்து செய்யக்கூடிய அத்தனை தொழில்களும் டாப் லெவல்ல போகும்.
ம் ம்
உட்கார்ந்து கெட்டு போச்சுன்னா இருக்க எல்லா பணமும் வாஸ் அவுட் ஆகி கடனாளி ஆகி போயிடுவானுங்க. சரிங்களா? பதினொன்னுல உட்கார்ந்து நல்லா இருக்குன்னா நண்பர்கள் கூட ஒரு மரியாதை அமைவாங்க. அதே சமயம் ஒரு நம்மளோட அண்ணா முன்னோ மூத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கள ஒரு நல்ல மரியாதையான ஒரு இடத்துக்கு போவாங்க, மரியாதையா இருப்பாங்க. சரிங்களா? தொடர்னா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கூட ஒரு மரியாதையா அவங்க பழகிட்டு வந்துருவாங்க, மரியாதையான நண்பர்கள் அமைவாங்க, நண்பர்களால அவங்க சங்கடப்பட மாட்டாங்க. பன்னெண்டுல உட்காந்து நல்லா இருந்துச்சுன்னா ஓகே தான் மேம். கெட்டு போச்சு அப்படின்னா அந்த பாதம் சார்ந்து ஏதாவது ப்ராப்ளம்ஸ், அவ்வளோ நிறைய விரயங்கள், இல்லைன்னா வெளிநாடு போகலாம். அங்கே உட்காந்து கெட்டு போகிற அமைப்பு தான். இந்த ஊரை விட்டு ஓடுறாங்க இல்லையா, பன்னெண்டுங்கிறது மறைவு ஸ்தானம். அங்கே உட்காந்து கெட்டு போகிறப்ப தான் அவன் பணத்தை வாங்கி அதன் ரீதியாக அவமானப்பட்டு ஊரை விட்டு ஓடிடுவானுங்க. மரியாதைக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு ஓடிடும், மரியாதை குறைஞ்சிரும், நம்மளே கிளம்பி போயிடும் அப்படின்ட்டு ஊரை விட்டு போயிடுவாங்க. ஸோ குரு வந்து நல்லவர் தான், ஆனால் எனக்கு நல்லதுதான் செய்வாரான்னு எப்படி தெரியும்? அது கணிக்கும் பொழுதுதான் தெரியும் நமக்கு நல்லது செய்யறாரா கெட்டது செய்யறாங்கிறது தெரியுமா?
ஓகே. பொதுவா உங்களுடைய முறைப்படி வந்து நீங்க இந்த பெயர்ச்சிகள் எல்லாம் வந்து பாக்குறது கிடையாது, பலன்கள் கிடையாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஸோ அதற்கான காரணம் என்ன? ஏன்னா இங்க குறிப்பா தொடர்ந்து வந்து பொதுவா ஒரு ராசிக்கான பலனையோ ஒரு நட்சத்திரத்துக்கான பலனையோ தான் வந்து தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் நிறைய இடங்கள்ல. இந்த ராசினா அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பொது பலன் தான் அப்படின்னு பொதுப்படையான பலனை தான் வந்து சொல்றாங்க. ஆனா உங்க முறைப்படி வந்து பொதுவான பலன் கிடையாது அப்படின்றத நீங்க சொல்றீங்க. அதுவும் குறிப்பிட்டு இந்த குரு சார்ந்த பெயர்ச்சிகள் ஆகும்போது அது ஒரு பொதுவான பலனா எல்லாருக்கும் அமையாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதற்கான காரணம் என்ன?
மேம் ஆக்சுவலாக அவங்களே பொது பலன்கள்னு சொல்றப்ப முப்பது சதவீதம்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்யறோம், அதையும் கொஞ்சம் சுருக்கி அஞ்சு சதவீதம்னு சொல்கிறோம் மேம்.
எப்படி அது அஞ்சு சதவீதம் தான் வேலை செய்யுது?
அதாவது மேம் எங்களை பொறுத்த வரைக்கும் முதல் சுவாசமே குழந்தை பிறந்த நேரம், அப்பயே விதி கொடுப்பன முடிவாயிருச்சு. ஸோ இவங்கெல்லாம் சப்போர்ட்டிவ், ஒரு நல்ல இடத்துக்கு வர்றப்ப ஒரு நல்லது பண்ணிட்டு போவாங்க தான். ஆனால் அதோட சதவீதம்ங்கிறது ரொம்ப குறைச்சல் மேம். அதனால நாங்கள் தசா புத்திகள் அதோட ஸ்டாப் பண்ணிக்கிறோம். இதுக்கு அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டோம் மேம்.
ஓகே. ஆனா பொதுவா வந்து எல்லா இடத்துலயும் இந்த பொது பலன்கள்லாம் சொல்ற, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து மேம் குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னா, குரு பெயர்ச்சி வந்தோடனே நல்ல பலன்கள் நடக்கும்னா பன்னெண்டு வருஷத்துல எல்லாரும் சூப்பரா போயிடணும் இல்லைங்களா? இப்ப இந்த வருஷம் மூணு ராசியை வேறப்பா, குரு குரு பார்க்க கோடி நன்மை, ஓகே தான். ஆனா அப்படி பார்த்தா அந்த அந்த குரு பெயர்ச்சி ஆனோடனே அந்த மூணு சூப்பரா வந்துடணும் இல்லையா? அந்த மாதிரி இப்ப சனி பார்த்து எத்தனை பேர் அழிஞ்சு போனா, குரு பார்த்து எத்தனை பேர் நல்லா வந்தா, அந்த மாதிரி. அப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லவரா, முத எனக்கு நல்லவரா, அவ அவ்வளவுதான் கான்செப்ட் மேம். நல்லா இருந்தா நல்ல பலன்கள், நல்லா இல்லைன்னா குரு வந்து மேம் நாங்க இதை எப்படி கொண்டு போறோம்னா தசையும் புத்தியோட நிப்பாட்டாம அந்தரத்துக்கு எடுத்துட்டு போயிடுவோம். அந்தரம் பயங்கரமா வேலை செய்யும். ஒரு தசைய ஒன்பது புத்திகளாக பிரிச்சு புத்தியை வேல்யூ பண்றோம் இல்லையா?
அந்த நம்ம என்ன
இப்ப இந்த தசையில இந்த புத்தி நடக்குது, இந்த ரெண்டு வருஷம் உனக்கு நல்லா இருக்கும் போயிட்டு வா அப்படின்னு சொல்றோம். அப்படி பார்க்க கூடாது மேம். ஏன்னா ஒரு நாள்லயே அவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது இந்த ரெண்டு வருஷம் நீ சூப்பரா இருப்ப அப்படின்றது ஒரு பொதுவான பலனா முடிஞ்சிடும். அதையும் ஒன்பது பகுதிகளாக பிரிக்கும் போது அந்த சூட்சமம் வரும். சூட்சமம் பயங்கரமா வேலை செய்யும் மேம். அதனாலதான் தொடர்ந்து வந்து அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. அப்பப்போ ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா இருக்கும்.
அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும்.
அதுதான் மேம். இப்போ நாங்கள் அந்த அந்தரங்களையும் கூட கால்குலேட் பண்ணி எடுக்கிறோம். இவ்வளோ விஷயங்களை நாங்கள் கொடுக்கும்போது நான் திரும்ப பெயர்ச்சிகள்லாம் எடுத்து கொடுத்தோம்னா அவங்க ஓடிடுவாங்க மேம். ஸோ அதனால அது அஞ்சு சதவீதம் தான். அதை அவங்க நம்பிக்கையை உடைக்க வேண்டாம், அவங்க பார்க்கட்டும்.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில ஜாதகத்துல குரு இருக்கும்போது என்ன மாதிரியான சுப பலன்களும் அசுப பலன்களும் நமக்கு இருக்கும் அப்படின்றத பத்தி நிறைய விஷயம் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேம்.